காளி வீட்டுக்கு வர்ற பத்து உருவம். பெரும்பாலான எல்லைகள்ல இருக்கிற தெய்வம் என்ன தெய்வம் தெரியுங்களா? அந்த தாய் காளி. அதனாலதான் அந்த தாயை ஆதிபராசக்தி அப்படின்னு அழைக்கிறோம். பெரும்பாலான ஊரு கிராமங்கள் எல்லாத்துலயும் அந்த அம்மா அங்க காவல் தெய்வமா இருக்கும். ஏன், என்ன காரணம்? ஊர் ஊருக்கு காளி இருக்க என்ன காரணம், அதனுடைய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா, மக்களை அளவுக்கு அதிகமா நேசிச்சு பாசத்தை அள்ளி இறைக்கிற பெரும் தெய்வம் தான் தாய் காளி. சரிங்க, இன்னைக்கு காளி என் வீட்டுக்கு வருது, நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா எது மாதிரியான உருவங்கள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காளி அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அப்படின்னு சொன்னாலே அது அந்த தாய்க்கு பொருந்தும். பல அவதாரம், பல அம்சம், அதே சமயம் பல முகங்கள் தாய்க்கு, அந்த தாய் காளிக்கு. அப்படி பல முகங்கள், என்னென்ன முகம், என்னென்ன உருவம், நம்ம வீட்டுக்கு அந்த தாய் காளியே வந்துட்டாயா அப்படின்னா எது மாதிரியான உருவங்களை காட்டி கொடுக்குங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல முதல்ல தாய் எது மாதிரி உருவத்துல வீட்டுக்கு வரும் அப்படின்னா சிறு குழந்தை. சிறு குழந்தைன்னா பச்சை குழந்தை இல்லைங்க. ஒரு சிறு குழந்தை அப்படின்னா ஒரு நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு ஒரு பெண் குழந்தையா, எப்படி சொல்றது அப்படின்னா பட்டு பாவாடை சட்டை போட்டு, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா ஒத்த சடை போட்டு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அந்த தாய் சிரிச்ச முகமா வரும், வீட்டுக்கு வரும். சாமியாடிகளுக்கெல்லாம் தெரியும். ஒரு சில தெய்வங்கள்லாம் காளிய வணங்குற காளியோட பிள்ளைய ஏராளமானவோர் இருப்பாங்க இந்த இந்த அகிலத்துல. அவங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த தாயோட முகம் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படித்தான். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த தாயோட அந்த உடல் இருக்குல்ல, அந்த உடல் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா ஆடைக்கு பதிலா வேப்புல கட்டி, வேப்புல இருக்கு பாத்தீங்களா, வேப்புலைய கட்டி நல்லா கோண கொண்ட ஓட்டு அந்த தாயி வரும். இது ரெண்டாவது உருவம். இதெல்லாம் அன்பர்களுக்கு கனவுல தெரிஞ்சதுங்க. அதான் அன்பர் அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இது ரெண்டாவது உருவம். மூணாவது உருவம் என்ன அப்படின்னா, காலில் தண்டை போட்டு, காலில் தண்டை போட்டு அந்த தண்டை சத்தத்தோட நல்லா கண்டாங்கி சேலை போட்டு வாய் நிறைய செவக்க செவக்க வெத்தலை போட்டு நிலா போல பொட்டு வச்சு கண் மைய அவ்வளோ அழகா போட்டு அந்த தாயி அந்த உருவத்தை நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரியும் காட்டும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு கனத்த உருவமா, பெரிய ஒரு கனத்த உருவமா திருநங்கை போன்று எப்படி இருக்காங்க திருநங்கை, அவங்கள மாதிரியான உருவத்திலையும் அந்த தாயி நம்ம வீட்டுக்கு வரும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது எப்படி அப்படின்னா, தாய் காளி வருது அப்படின்னா அதனுடைய எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு பல முகங்கள், சாந்த முகம், ரொம்ப ஆக்ரோஷமா சீற்ற முகம் அப்படின்னு இருக்கும். அந்த சீற்றத்தோட வருது அப்படின்னா அக்கினி சுரூபமா கூட அந்த தாயே அந்த நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரி ஒரு சில நேரங்கள் காட்டி கொடுக்கும். அதே சமயம் அந்த பௌர்ணமி வெளிச்சமாகவும் நம்ம வீட்டுல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது போன்ற உருவங்கள். இது இல்லாம மற்ற உருவங்கள் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, வாசம் இருக்கு பாத்தீங்களா, மருதாணி வாசம் நம்ம கையில வைப்போம் பாத்தீங்களா, அந்த மருதாணி வாசமும் அந்த சலங்க சத்தமும் அந்த கொலுசு சத்தமும் அந்த தாயோட வருகைய நமக்கு காட்டி கொடுக்கும். இதெல்லாம் நான் சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, தாய் காளி ஏன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, அந்த அம்மா எல்லா வீட்டு வாசல்லையும் காவ காத்து நின்று வரும். ஒரு ஊர்ல அந்த தெய்வம் எல்லை தெய்வமா காவல் தெய்வமா அந்த தாய் இருக்குன்னா, அந்த அந்த ஊருக்கு ஏதாவது ஒரு பெரும் ஆபத்து வரப்போகுது அப்படின்னா அந்த தாயை தாண்டித்தான் அந்த ஆபத்து அந்த மக்களை வந்து சென்றடையும். முதலா நின்று வரப்போற ஒரு பெரும் பிணியா இருந்தாலும் பெரும் நோயா இருந்தாலும் தான் உடல்ல வாங்கி தான் மக்களை ஊர் மக்களை காக்கிற பெரும் தெய்வம் தான் அந்த தாய் காளி. எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கும், எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கும், என்னைய தாண்டி என் பிள்ளைய தொடுன்னு நிற்கும். அதனாலதான் பெரும்பாலான ஊர்கள்ல அந்த தாய் காளி அங்க இருக்கும். சரிங்க, இது இல்லாம தாய் காளியை பத்தி வேறு சில ஒரு சில உருவங்கள்லாம் நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பெரும் காற்றாகவும் தெரியும், புயலாகவும் தெரியும், காட்டாறு வெள்ளமாகவும் தெரியும், திருவுருவ சிலையாகவும் தெரியும். அதே சமயம் எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த வெத்தலை வாசம், அதே சமயம் ஒரு சில நேரம் ரொம்ப சீற்றத்தோட ரொம்ப பசியோட ஒரு மயான கொள்ளையில இருந்தெல்லாம் வரும்போது ஒரு சில அசைவ வாடையும் அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். இதெல்லாம் நடந்ததுங்க. ஏன்னா காளி வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தாயோட பசிக்கு பல காவுகள், எப்படி சொல்றது அப்படின்னா, அசைவத்தை அதான் மயான கொள்ளை, பல காவுகளை விரும்பி ஏற்கிற பெருந்தெய்வம் தாய் காளி. அப்ப அந்த அம்மா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஊர் சுற்றி வரும்போது அப்படியே சுடுகாடு போய் அப்படியே அப்படி மயான கொள்ளை அப்படியே வாங்கி அப்படியே வரும். அதனாலதான் அந்த அம்மாவுக்கு தனிப்பட்டு ஒரு மயான கொள்ளை அப்படிங்கிற ஒரு விழாவே எடுப்பாங்க. அப்ப தாயோட உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, யாராருக்கு எப்படி எப்படி தன்னுடைய முகத்தை காட்டணும், சிறுமியாக, பச்சை குழந்தையாக, வேப்பிலைக்காரியாக, அதே சமயம் திருநங்கையாக, அதே சமயம் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு முதியோராக, இது போன்று பல முகங்கள்ல. ஏன்னா அந்த அம்மாவை பார்த்து யாரும் பயந்துடக்கூடாதுல்ல, அதனால அவங்கவங்களுக்கு ஏற்ப அந்த தாய் அதனுடைய முகத்தை காட்டி கொடுக்கும். அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், தாய் வந்து காளி வந்து பேரன்பு கொண்டவளுங்க. அந்த தெய்வத்தை ஏமாத்திடக்கூடாது. எனக்கு எல்லாம் செய்யுதியா, என் தாய் எனக்கு இருக்கா, என்னை எல்லாம் பார்த்துக்குது, என்னைய எனக்கு முதலுமாவும் இருக்கு முடிவுமாவும் இருக்கு. அந்த தாயை நாம ஏமாத்திடக்கூடாது. அன்பு, பக்தி, பாசம்ங்கிற ஒரு வலைய விரிச்சு அந்த தாயை ஏமாத்திடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த தாய் தனக்கு தாம் பிள்ளைகளே துரோகம் செய்யுது, நில தடுமாறி நிக்குது அப்படின்னா அந்த தாயோட அந்த கண்ணீர், அதை யாரால எப்படி சொல்றதுன்னா, அந்த அம்மா கண்ணீர் விட்டுச்சு அப்படின்னா அந்த இருக்கிற அந்த அந்த பெரும்பாலான சுத்தி இருக்கிற எல்லா மக்களும் கஷ்டத்துக்கு உள்ளாவாங்க. புரியுற மாதிரி சொல்றேன், பாசத்தை தான் வைக்கணுமே தவிர பாசத்தை நான் வைக்கிறேன் எனக்கு நீ இதை குடு அப்படின்னு ஒரு சில நாம கட்டாயப்படுத்தக்கூடாது. எப்போதுமே சத்தியத்தின் வழியில தான் அந்த தாயை வணங்கி செல்லணுமே தவிர அநீதியின் வழியில, அதர்மத்தின் வழியில நாம் அந்த தாயை வணங்கக்கூடாது. ஆசை பேராசை இருக்கக்கூடாதுங்க. உன்னை நான் வணங்குறேன், உனக்கு நான் தேவையானதை செய்கிறேன், என் காலம் முடிகிற வரைக்கும் உனக்கு தொண்டு செய்கிறேன், பணி செய்கிறேன், எனக்கு நல்லதையே செய்யு அப்படிங்கிற அந்த நிறைவான எண்ணம் தான் இருக்கணுமே தவிர உனக்கு நான் அதை செஞ்சல, நீ எனக்கு இதை திருப்பி செய்யு, இதுக்கு எனக்கு துணை நில்லு அப்படின்னு அந்த தாய் கூட நாம் ஒரு சில கோரிக்கையை வச்சு பாசத்தை முன் வச்சு அந்த தாயை நம்ம இட்ட கட்டளைக்கு இணங்க செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அதனால இன்னைக்கு அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்ச இது போன்ற அந்த தாய் காளியோட உருவங்கள், அதே சமயம் அந்த தெய்வத்தோட குணநலங்களை ஏன் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, யாரை வணங்கலாட்டினாலும் பரவாயில்லைங்க, தாய் காளியை நம்ம வணங்கணும் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்ற தெய்வம். அந்த அம்மா வந்தாலே எப்படி சொல்றது அப்படின்னா, முதல்ல அச்சப்படுறது நோய் தான், பிணி தான். நம்மகிட்ட ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சு, பிணி இருந்துச்சு அப்படின்னா உடனே விட்டு விலக்கி கொடுக்கிற பெரும் சக்தி அந்த தாய், அந்த ஆதிபரா சக்தியின் அம்சம் காளி. அந்த காளியை பரிபூரணமா வணங்கி நான் அறிஞ்ச ஒரு சில முகங்களையும் ஒரு சில உருவங்களையும் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.